இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
சர்ச்சைக்குரிய மேயர் பிரியா அவருடைய வீடியோ சிக்கியது. ஆணவத்தின் உச்சம், அழிவு தொடங்கியது. சமூக வலைத்தளத்துல மேயர் பிரியா அவருடைய வீடியோ தான் செமையா வைரல் ஆகிட்டு இருக்கிறது. நாம எதனா பேசினா நம்முடைய திமுக நண்பர்கள் கோபத்துக்கு வருவாங்க. ஆனா நம்முடைய திமுக நண்பர்கள் லட்சக்கணக்கான பேர் பார்க்கக்கூடிய ஊடகத்துல உக்காந்துக்கிட்டு பெண்களை எந்த அளவுக்கு இழிவா பேசுறாங்கன்னு பாருங்களேன். அதை விட கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, மேயர் பிரியா அவர்கள் மாநகராட்சியுடைய தந்தையா இருக்கிறாங்க. மாநகராட்சியில் நடக்கக்கூடிய அவலங்களை ஆதாரபூர்வமாக சுட்டி காட்டுகின்ற போது எவ்வளவு ஆணவமாக பதிலளிச்சுட்டு போறாங்க பாருங்களேன். இது ரெண்டுக்கும் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்துல சொல்றாங்கன்னா, ஆட்சி நிரந்தரம் என்று நினைக்கின்றார்கள். திமுகவினருக்கு தெரியாது, 75 ஆண்டுகால திமுகவுடைய வரலாற்றுல திமுக ஒவ்வொரு முறையும் தோத்து பிறகுதான் ஜெயித்திருக்கிறது. ஆனால் அடுத்து வருகின்ற ஆட்சி மட்டும் திமுக ஆட்சியாகத்தான் இருக்கும் என்று எப்படி நினைக்கிறாங்கன்னு தெரியல. நல்லாட்சி என்றாலே ராமராட்சி தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த பூமியில ராமராட்சியும் வீழ்ந்திருக்கிறது. நேர்மையான ஆட்சி என்றாலே காமராஜர் ஆட்சி என்று தான் சொல்லுவாங்க. அந்த ஆட்சியும் இந்த மண்ணுல விழுந்திருக்கிறது. ஏழை எளியோருக்கான ஆட்சி என்றாலே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி என்று சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஆட்சியும் இந்த மண்ணுல விழுந்திருக்கிறது. யாருடைய ஆட்சியும் நிலையானதல்ல, அதிகாரமும் நிலையானதல்ல. ஆணவம் கூடாது. பொதுத்தளத்துல உக்காந்துக்கிட்டு பெண்களை எப்படி பேசுவீங்க அப்படின்னு திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் தந்தி டிவில உக்காந்துக்கின்னு பேசுகின்ற பேச்சை கேட்டீங்கன்னா இதே கோபம் உங்களுக்கு வரும். அதை கேட்டு வந்துருங்க. பொதுமக்கள் என்ன சொல்றாங்க இந்த வீடியோ தொடர்பாக, இது திமுகவுக்கு நல்லதா கெட்டதா அப்படின்ற விஷயம் எல்லாம் விரிவா பார்க்கலாங்க.
பார்த்து ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா இருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி அதிகமா இருக்கு சார். ஆன்டி எல்லாம் சரியா இருக்கு, ஆன்டி எல்லாம் கரெக்ட் பண்ணி கரெக்டா முறையா சார்.
கவனமா பேசுங்கண்ணா, கவனமா பேசுங்க.
ஆன்டி எல்லாம் கரெக்ட் நான் சொல்றேன் சார். ஆன்டி இன்கம்பன்சி பத்தி பிரச்சனையே இல்லை சார். ஆன்டி எல்லாம் கரெக்டா முறையா திமுகவை தவிர இனிமேல் பெண்களை காப்பாற்ற நாதியே கிடையாதுன்னு முடிவெடுத்து அத்தனை ஆன்டியும் சரியா இருக்காங்க.
செய்தி தொடர்பாளர் என்ன சொல்றாங்க? பொதுவா ஆளும் ஆட்சி மீது மக்களுக்கு அதிருப்தி இருக்கத்தான் செய்யும். என்னதான் தேனாரும் பாலாறும் ஓடனா கூட ஒரு ஆட்சி மீது அதிருப்தியும் சரி சலிப்பும் சரி இருக்கத்தான் செய்யும். இததான் ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதையே எவ்வளவு கொச்சையா பேசுறாரு பாருங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதே மாதிரி பெண்கள் என்றே சொல்லிட்டு போயிருக்கலாம், ஆண்டிகளை எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டாங்களாம். எவ்வளவு ஆணவமா பேசுறது, எவ்வளவு கொச்சையா பேசுறது. ஆனா நீதிமன்றங்கள் கண்டிக்கிறது, ஏன் பொன்முடி அவர்களை இன்னும் பதவியில் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறது. இப்பதான் ஒரு அமைச்சர் அவதூறா பேசி பதவி இழந்திருக்கிறாரு. இவ்வளோ பிரச்சனை ஏற்பட்ட பிறகும் இப்படி பேசுறாங்கன்னா அதற்கு முன்பாக இவங்க எப்படி பேசியிருப்பாங்க? அதற்கு முன்பாக பெண்களுக்கு இவங்க என்ன மாதிரியான மரியாதையை கொடுத்திருப்பாங்க? அப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதனால நம்மளை எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறார்களா? நெறியாளர் சொல்றாரு, தப்பா பேசுறீங்க நீங்க, பாத்துக்குங்கண்ணே அப்படின்னு சொல்றாங்க. நான் கரெக்டா தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆண்டிகளை எல்லாம் கரெக்ட் பண்ணிட்டோம், திமுக விட்டா பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்குகின்ற கட்சியும் இல்ல ஆட்சியும் இல்ல அப்படின்னு ஆண்டியை கரெக்ட் பண்ணிட்டோம் கரெக்ட் பண்ணிட்டோம்னா, இதை விட பெண்களை கொச்சையா பேச முடியுமாயா உங்களால? அப்போ பெண்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? திமுக காரங்க பேசுவாங்க, நாங்க தான் என் பெண்களுக்கு சொத்துரிமையை கொடுத்தோம் ஆண்களுக்கு இணையாக. பிள்ளையா இருந்தா என்ன, பெண்ணா இருந்தா என்ன, அப்பன் சம்பாரிச்சா இருந்தா என்ன, பாட்டன் சம்பாரிச்சதா இருந்தா என்ன, ஆண்களுக்கு சொத்துல பங்கு இருந்தா பெண்களுக்கும் சொத்துல பங்கு இருக்கியா அப்படின்னு சொன்னமையா நாங்க 1920ல நீதி கட்சி மூலமாக வாக்குகளை கொடுத்தோம் பெண்களுக்கு. இப்படிக்கு ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் பெண்களுக்கான உரிமையை வழங்கினது நாங்க தான்யா அப்படின்னு மாத்தட்டுகின்ற இந்த திமுகவில தான் பெண்களை ஆண்டாண்டு காலமாக கொச்சையா பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் காரணம் அதிகாரம் நிலை என்று நினைக்கின்றார்கள். எப்பேற்பட்ட மா மன்னனும் அதிகாரத்தை விட்டு இறங்கியிருக்கின்றான், அவனும் இந்த மண்ணை விட்டு மறைந்திருக்கின்றான். அதனால இந்த அதிகாரம் நிலையானதல்ல, மக்கள்கிட்ட இருக்கின்ற அதிகாரம் மட்டும்தான் நிலையானது. கடந்த காலங்கள்ல சர்வாதிகாரிகளை எல்லாம் ஒப்பிட்டு அப்பேற்பட்ட சர்வாதிகாரியே வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி இழந்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. தீய சக்தி கொண்டவன், தீய ஆட்சி செய்கின்றவன் கூட ஆட்சி கட்டில விட்டு ஓடலாம். ஆனால் நல்லாட்சி செஞ்சவங்களே இந்த மண்ணுல அகற்றப்பட்டு இருக்கின்றார்கள். அதான் வரலாறு. அப்படி இருக்கும்போது திமுக நல்லாட்சி செய்துன்னு சொல்ல முடியுமா? அப்புறம் ஆட்சி அதிகாரம் நிலையா இருக்குன்னு சொல்லிவிட்டு நெறியாளர் சுட்டி காட்டுகின்ற போது கூட பெண்களை இப்படி இழிவா பேசுறாங்களே, இது திமுகவுக்கு உடன்பாடா? திமுக இதை ரசிக்குதா? கனிமொழி அவர்கள் இதை ரசிக்கிறார்களா? பொன்முடி அவர்கள் எந்த நோக்கத்துக்காக பேசியிருந்தாலும் அது தவறு என்று சொன்ன கனிமொழி அவர்கள் இப்போ ஆன்டி இன்கம்பன்சி, மக்களுக்கு எதிர் மனநிலை இருக்கிறது என்று நெறியாளர் சுட்டிக்காட்டுகின்ற போதோ எதிர்கட்சிகள் சுட்டிக்காட்டுகின்ற போதோ அதை பெண்களை ஆன்டி என்று குறிப்பிடுவது சரியா இருக்குமா? இதுக்கு கனிமொழி அவர்களுடைய பதில் என்ன? தொடர்ச்சியாக திமுக இருக்கக்கூடிய, குறிப்பா கட்சி பதவியில் இருக்கக்கூடியவங்க இப்படி கொச்சையா பேசுறாங்களே, இதுக்கு என்ன காரணம்? கனிமொழி அவர்கள் பதிலளிப்பாங்களா? கனிமொழி அவர்களுக்கு இது ஏற்புடையதா? இதெல்லாம் நான் சொல்லல, சவுக்கு சங்கர் தன்னுடைய சமூக வலைதளத்துல கேள்விகளால் அடுக்கி இருக்கின்றார். எதிர்கட்சிகளுக்கு திமுக காரண விட்டா வேற யாரும் கண்டென்ட்டே கொடுக்க முடியாது. அப்படிதான் தினந்தோறும் கண்டென்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப மேயர் பிரியா அவர்கள் சர்ச்சையா பேசி சமூக வலைதளத்துல சிக்கியிருக்கின்றார்கள். சின்ன பின்னமா வராங்க. அது என்னன்னு பார்த்துட்டு வந்துருங்க.
மூலமாக தான் போறாங்க.
கோலமாவு தான் போறாங்க, ப்ளீச்சிங் பவுடர் போடுறதே இல்ல. இங்க கறி அறுக்கிற இடம் இல்லைங்களா, இவ்வளவு ஸ்மெல் அடிக்குது. இந்த இடத்துல வரது சாப்பிடுறாங்க. ஒரு இடத்துல கூட வந்து ப்ளீச்சிங் பவுடரே போடல. நானும் இதுக்கு முன்னாடி அதிகாரிகள் கம்ப்ளைண்ட் பண்ண அதை கண்டுக்க மாட்டாங்க. இன்னைக்கு இந்த இடத்துல போடப்பட்ட ப்ளீச்சிங் பவுடர் இதுதான். இதுல சின்னதா ஒரு ஸ்மெல் வருதான்னு மட்டும் பாருங்களேன். குறைஞ்சபட்ச ஸ்மெல் கூட வரல. இதுதான் இப்ப போட்டது. இங்க தான் இருக்கு, பேக்கே இங்க தான் இருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லா வந்து ஸ்மெல் பண்ணி பாருங்க. ஸ்மெல் பண்ணி தெரியும். கீழே கூட
வருது உங்களுக்கு போட்டுட்டு வேற என்ன தலையில ஓகேவா?
ப்ளீச்சிங் பவுடரே கிடையாது மேடம். நீங்க வேணா வாங்கலாம். நான் கேமரா நான் கொஞ்சம் தள்ளி போங்களேன், தயவு செஞ்சு வாங்க மேடம். இது உங்க தொகுதி, உங்க ஏரியா தானே, வாங்கல. உங்க மாநகராட்சி தானே.
எங்க ஏரியா தான், எங்களுக்கு தெரியும்.
இல்ல இல்ல, இந்த ஏரியால வந்து பாருங்களேன். இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம் மேடம். நீங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல, அவர் நீங்க மீடியா பைட் எடுக்கிறீங்களா இல்ல ஜெனரலா பேசுறீங்களா?
நீங்க ஆக்ஷன் எடுங்க. இல்ல இல்ல, பைட் எதுவுமே இல்ல. உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன், உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன், அவ்வளவுதான்.
அப்போ கேமரா ஆஃப் பண்ணுங்க. கவனத்தை கொண்டு வரீங்கன்றது சரிதான்.
ஏன்னா இது உங்க கவனத்துக்கு வருச்சா என்னன்னு தெரியல. இந்த ஏரியா ஃபுல்லா இந்த மாவு தான் போட்டுருக்காங்க.
ஒரு நிமிஷம், இங்க வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ் இருக்கு அப்படின்றது இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும், மாநகராட்சிக்கும் தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும். ஆமா,
இப்போ வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ்க்கும் வந்து இப்போ புதுமைப்படுத்துறதுக்காக மாநகராட்சி சார்பா வந்து நிதி ஒதுக்கீடு பூஜை போட்டு இப்போ வந்து பணிகள் வந்து நடைபெற்று வருகிறது. சரிங்களா?
இல்ல, அது எனக்கு நல்லா தெரியும் மேம். அதை பத்தி அதுக்கு வரவே இல்ல.
கம்ப்ளீட் க்ளோஸ்டு ஸ்ட்ரக்சரா வரப்போறது.
சென்னை மாநகராட்சி முழுக்கவே இந்த பவுடர் தான்.
நீங்க எப்பதான் சொன்னீங்க ஸ்மெல் வருது இந்த இடத்துல இது இல்ல அப்படின்றது.
இல்ல இல்ல, இந்த பவுடர் தான் போடுறாங்க. ப்ளீச்சிங் பவுடர் போட்டிருந்தா கொஞ்சமாச்சும் இந்த ஸ்மெல் வந்து அரெஸ்ட் ஆயிருக்கும். குறைஞ்சபட்சம் கிருமி நாசினி தான் கொஞ்சமாச்சும் ஸ்மெல்.
சரி, இது என்ன பவுடரு? இது என்ன பவுடரு? இது என்ன? சரி, நீங்க சொல்லுங்க என்ன பவுடருன்ட்டு.
இது என்னன்னு தெரியல, அதை நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
என்னன்னே தெரியாது.
நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
ஃபுல்லா பவுடர் போட்டு போவாங்களா என்ன? பான்ஸ் பவுடரா இது?
அதுதான் மேடம், இது நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வந்திருக்கேன் மேடம். இது சரியான பதிலே இல்ல மேடம். இது நான் இது வேணா இதை கொண்டு போங்க, இதை வேணா ஆய்வு பண்ணுங்க.
இல்ல
இல்ல இது வந்து ப்ளீச்சிங் பவுடர் தான் அப்படின்னா எம்எல் ஆக்ஷன் எடுங்க. வாங்க, அதுதான் சொல்றேன். வாங்க நேர்ல வாங்க காட்டுறேன். நான் இந்த மாதிரி மேடம், இது பான்ஸ் பவுடரான்னு சொல்லிட்டு போறீங்க. இது சரியான பதில் மேடம்.
இல்ல இல்ல, நீங்க வந்து பிரஸ் மீட் பண்ணல, பைட் எடுக்கல, நீங்க டோட்டலா வந்து அன்அஃபிஷியலா பேசுறீங்க.
இதெல்லாம் பான்ஸ் பவுடர் தான். நான் உங்க கவனத்துக்கு கொண்டு வரேன். நான் பிரஸ் மீட்டே பண்ணலனாலும் நீங்க you should answer no.
See, I know that நான் ஆன்சர் பண்ணணும் தான், கார்ப்பரேஷன் நான் தான் ஆன்சர் பண்ணணும்.
உங்க கவனத்துக்கு நான் கொண்டு வரேன். குறைஞ்சபட்சம் நீங்க நேர்ல கூட வந்து விசிட் பண்ண மாட்டீங்களே மேடம்.
நீங்க என் கவனத்தை கொண்டு வரீங்க. நான் இப்ப கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது?
குறைஞ்சபட்சம் நேர்ல வர மாட்டேங்கிறீங்களே.
கையில எடுத்து யார் மோந்து பார்த்தது? ஃபர்ஸ்ட் பேசுற விதம் ஒழுங்கா பேசுங்க.
ஸ்மெல் பண்ணி பாத்தீங்க madam. Madam, நியூஸ் தமிழ் 24x7.
எந்த சேனல் நீங்க? சரி.
என்னோட பேர் சரி மேடம். நீங்க நேர்ல கூட வந்து ஆய்வு
திமுக ஆட்சி வந்ததிலிருந்தே வந்து எது பிளீச்சிங் பவுடரு, எது கோலமாவு, எது சுண்ணாம்பு என்று தெரியவே இல்லை. ஏற்கனவே பல்லாவரத்துல மழைநீர் தேங்கி இருக்கின்ற போது அந்த இடத்துல பிளீச்சிங் பவுடருக்காக வந்து கோலமாவையோ இல்ல சுண்ணாம்பையோ போட்டாங்க. அந்த தருணத்துல இதே நியூஸ் சேனலுடைய நெறியாளர் தான் கேட்டாரு, என்னங்க பிளீச்சிங் பவுடர் என்ன விலை விற்குது, அதே மாதிரி கோலமாவு என்ன விலை விற்குது, சுண்ணாம்பு பவுடர் என்ன விலை விற்குது அப்படின்னு கேட்டு சர்ச்சையாச்சு. இப்ப அதே தான் இன்னைக்கு மேயர் பிரியா அவர்கள் பேசின விஷயமும் சர்ச்சையாயிருக்கிறது. அதுவும் ஆட்டு தொட்டி, அதுலயும் முதலமைச்சருடைய கொளத்தூர் தொகுதி அமுதம் வழங்கும் அன்னக்கரங்கள் நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதற்காக மேயர் பிரியா வருகின்றார்கள். உணவு வழங்குகின்ற நிகழ்ச்சி. சோ அந்த இடத்துல சுத்தமா இருக்கணும், ஈயெல்லாம் முழிக்க கூடாது. ஏன்னா ஆட்டு தொட்டி என்கின்ற போது நிறைய கசாப் கடை இருக்கிறது. அந்த இடத்துல மேயர் பிரியா வருவதனால பாதுகாப்பு முன்னேற்பாடு செய்யப்படுகிறது. அந்த சாலை ஓரங்களிலும் அந்த கழிவுநீர் ஓடுகின்ற கால்வாய்கள் ஓரத்திலும் வந்து பிளீச்சிங் பவுடர் என்று சொல்லிவிட்டு ஏதோ ஒரு பவுடரை போட்டிருக்காங்க. பொதுவா சமூக வலைத்தளத்தை என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அது சுண்ணாம்புங்கிறாங்க, இல்ல கோலமாவுங்கிறாங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, சுண்ணாம்பு கோலமாவு இது இரண்டிலையும் வந்து கொஞ்சோண்டு பிளீச்சிங் பவுடரை கலந்து ஏகப்பட்டதை கீழே விசிறி இருக்கின்றார்கள். இதை தான் நியூஸ் 24x7 என்ற செய்தியாளர் அந்த பவுடரை கொண்டு வந்து எவ்வளவு இன்ஸ்பெக்ஷன் ஆகும், ஐயோ எவ்வளோ இன்ஃபெக்ஷன் ஆகும். ஏன்னா ஆடு மாடு என்று கறி வெட்டுகின்ற கடைகள்லாம் இருக்கிறது. அந்த இடத்துல கொஞ்சம் சுத்தமா இருக்கணும்னு சொல்லிட்டு ப்ளீச்சிங் பவுடர் போட்டா என்ன? ப்ளீச்சிங் பவுடர் ஆனது என்ன விலை விற்க போகுது பாருங்க மேடம். உங்க மாநகராட்சி தான், உங்க முதலமைச்சருடைய தொகுதி தான், என்ன போட்டிருக்காங்க பாருங்க, இது ப்ளீச்சிங் பவுடரே இல்லை அப்படின்னு கேட்கின்ற போது எடுத்து மூந்து பார்த்துட்டு உங்க என்ன சொல்றாங்க, இது என்ன பின்ன பான்ஸ் பவுடரா அப்படின்னு கேட்கிறாங்க. இது பதில் அல்லவே. ஏன்னா இந்த பவுடரை நான் கூட வந்து பாத்தீங்கன்னா தவறா சித்தரிக்கலாம், இல்ல திமுக மீது பழி சொல்லலாம். இது ப்ளீச்சிங் பவுடர் இல்லாம வேற ஏதாவது ஒரு பவுடர் வீட்டுல இருந்து கொண்டு வந்து உங்ககிட்ட சொல்லி பொய் புகார் சொல்லலாம். ஒரு எட்டு அப்படியே வந்து தெருவிலேயே தான் போட்டுட்டு மீதியை வச்சிருக்காங்க, வந்து பாருங்க மேடம் அப்படின்னு வந்து மேயர் பிரியா கிட்ட அந்த செய்தியாளர் கூப்பிடுறாரு. ஆனா மேயர் பிரியா அவர்கள் காரை விட்டு எட்ட நகரவே இல்லைங்க. அது மட்டும் கிடையாது, என்ன மீடியா பைட் பண்றீங்களா அப்படிங்கிறாங்க. ஆளுங்கட்சி எதிர்க்க மோதி ஜெயிக்க முடியுமா மீடியா? இது வரைக்கும் திமுக ஆட்சியில அப்படி எங்கேயாவது நடந்திருக்கிறதா? உங்க எல்லாருக்கும் தெரியும், திருப்பூரை சுத்தி 50 கிலோமீட்டர் தொலைவில் தொடர்ச்சியாக கொலைகள் நடந்து கொண்டே இருக்குதான். எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் சரி, அண்ணாமலையா இருந்தாலும் சரி, 2022 2025 வரைக்கும் தனியா வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்களை எப்படி கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்தை எடுத்து காட்டியிருக்காங்க. இன்னைக்கு கூட ஈரோடு மாவட்டம் சிவகிரியில ஒரு முதியவரையும் அவங்க மனைவியும் கடப்பாறையால அடிச்சு கொன்னு இருக்கிறாங்க. அவங்க வச்சிருந்த 15 சவரன் நகையை திருடிட்டு போயிருக்கிறாங்க. திருப்பூர் பல்லடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல 3 பேரை, இல்ல 4 பேரை தனியா இருந்த தோட்டத்தில் இருந்த குடும்பத்தினரை ஒட்டுமொத்தமா கொலை பண்ணிட்டு அங்க இருக்கின்ற சொத்து பத்துக்களை கொள்ளடிச்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அதே திருப்பூர் தான், அதுக்கு பக்கத்துல சேமலை கவுண்டன் புதூர், அங்க தனியா வீட்டுல 3 பேர் இருந்தாங்க. அப்பா, தாய், மகன், இத்தனைக்கும் சாப்ட்வேர் இன்ஜினியரா இருந்தார். அந்த 3 பேரையும் கொன்னுட்டு அங்க இருக்கின்ற பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டது. இப்ப என்னடான்னு கேட்டீங்கன்னா அதே திருப்பூர், அதே சிவகிரி, அதே ஈரோடு. சோ மொத்தமாக அந்த கொள்ளையானது 50 கிலோமீட்டர் தொலைவில் தொடர்ச்சியா நடக்குது. ஏன் நடக்குது? இத முதல்வர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? சோ கொலைகள் நடந்தாலும் நடவடிக்கை இல்லை, கீழே குறை இருக்குது வந்து பாருங்க அப்படின்னு சொன்னாலும் மக்கள் பிரதிநிதிகள் வருவதே கிடையாது. மக்கள் பிரதிநிதி என்றால் மக்களுக்கு சேவை செய்யதான், ஆனா மக்களுடைய குறைய கேட்பதே கிடையாது. அப்படி ஏதாவது தப்பா பேசிட்ட மாதிரியே ஃபீல் பண்ணி மீடியாக்காரன் கேள்வி கேட்டுட்டா நீ என்ன ஊடகம், நீ என்ன ஊடகம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா தைரியமா தான் பதிலளிக்கிறாங்க. நான் நியூஸ் 24x7 தான், என்ன பண்ண போற அப்படின்ற ரேஞ்சுக்கு அந்த செய்தியாளர் கேட்கிறார். மேயர் பிரியா அவர்கள் செய்தியாளர்களுடைய பதிலை கேட்டு கம்முன்னு போறாங்க. என்ன பண்ணுவாங்க? போய் ஓனரை மிரட்டுவாங்க, விளம்பரம் கொடுக்காத அப்படின்னு சொல்ல போறாங்க. மொத்தத்துல அந்த செய்தியாளரை மீது திமுகவினர் விட்டு ஏவி மிரட்டுவாங்க, அவ்வளவுதானே. உண்மையா திமுக ஆட்சி நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த தவறுகளுக்கு தீர்வு கிடைக்குமா என்றுதான் மீடியா முதற்கொண்டு ஓட்டு போட்ட மக்கள் வரைக்கும் எதிர்பார்க்கின்றார்கள். ஆனா எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா மிரட்டும் தோணி, ஆணவ பேச்சு, அடங்க மறுப்பது, இப்படியே இருந்தா மீண்டும் எப்படி 2026 திராவிடம் ஆட்சிக்கு வரும், எப்படி லோடிங் 2.0 என்று நம்ம முதல்வர் பேசுறாருன்னு நமக்கு தெரியவே இல்லை. அதுலயும் மேயர் அவர்கள் இன்னைக்கு நடந்து கொண்டது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தொடர்ச்சியாக பிளீச்சிங் பவுடர் என்ற போர்வையில சுண்ணாம்பையும் கோலமாவையும் பொதுமக்கள் வாழ்கின்ற தெருக்கல்ல போடுவதனால அதுல எவ்வளவு ஊழல் நடந்திருக்கும், யார் ஏமாற்றிருக்கிறான்? சோ மேயர் பிரியா அவர்கள் தப்பு செஞ்சிட்டாங்கன்னு சொல்ல வரல, எங்கேயோ ஒரு இடம் தவறு நடக்கிறது, புகார் அளிக்கின்றார்கள். நீங்க மீடியாவில் பேசலனா கூட பரவாயில்ல, மக்கள் கேள்வி கேட்கிறாங்கன்னா அந்த கேள்விக்கான பதிலை சொல்லித்தான் ஆக வேண்டும். ஒரு எட்டு காரை விட்டு வந்து என்னன்னு பார்த்து யாருப்பா இந்த தப்பு செஞ்சது, எப்ப பார்த்தாலும் இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, கூப்பிடு அவங்கள அப்படின்னு மீடியாவுக்கு முன்னாடியே தவறு நடந்ததை அப்படியே சுட்டி காட்டின பிறகு நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய செல்வாக்கு எங்கேயோ போயிருக்கும். ஆனா கடைசியில மீடியாக்காரனை மிரட்டிட்டு கார்ல ஏறி சர்ருன்னு போனா என்ன அர்த்தம்? இந்த அமைச்சர் பெருமக்களா இருந்தாலும் சரி, மக்கள் பிரதிநிதிகளா இருந்தாலும் சரி, மக்களுக்கானவற்றை பேச மாட்டாங்க போல இருக்குது. எதையாவது திசை திருப்ப வேண்டும் என்றே பேசுவாங்க. சகாயம் ஐஏஎஸ் கலெக்டர்ல இருந்து பல துறையிலும் டைரக்டரா வேலை பார்த்தவர். இன்னைக்கு புதிய தலைமுறையில ஒரு ஸ்பெஷல் நியூஸே வந்து பாத்தீங்கன்னா போட்டாங்க. கல்குவாரி கிரானைட் கொள்ள 1,71,000 கோடி அளவுக்கு கொள்ள போயிருக்குதான். அதை கண்டறிந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பக்கங்கள் குற்றப்பத்திரிகையாக நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்கின்றாராம். அதிமுக ஆட்சியில நியமிக்கப்பட்டவர். அன்றையிலிருந்து சகாயம் அவர்களுக்கு வந்து போலீஸ் காவல் கொடுத்து வச்சிருந்தாங்களாம். ஆனா திமுக வந்து 2023 சகாயம் அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கின காவலர்களை வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டாங்களாம். ஆனா தொடர்ச்சியாக சகாயம் ஐஏஎஸ் அவர்களுக்கு ஓய்வு பெற்று விட்டார் அவரு. அவருக்கு தொடர்ச்சியாக கொலை மிரட்டல் வருகிறதா. நான் கிரனைட் கொள்ளையை கண்டுபிடிச்சேன், நீதிமன்றத்தில் வழக்கு நடந்து கொண்டிருக்குது, நீதிமன்றமானது வந்து ஆஜராக சொல்லி சம்மன் அனுப்புறாங்க, என்னால எங்க போக முடியுது, கொன்னுடுவேன்னு சொல்றாங்களே. ஏற்கனவே கனிம வள கொள்ளைய தட்டி கேட்ட ஜவஹர் அலிய கொன்னு போட்டாங்க, என்னையே கொண்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சகாயம் ஐஏஎஸ் அவர்களே வருத்தப்படுகின்றார்கள். இன்னைக்கு ஸ்பெஷல் நியூஸாக எக்ஸ்க்ளூசிவாக வந்து பாத்தீங்கன்னா புதிய தலைமுறை ஒளிபரப்பு பண்றாங்க. இப்படி பெரிய ஆளுமைகளுக்கும் கடந்த ஐஏஎஸ் ஆபீசர்களுக்கும் கலெக்டர்களுக்கும் திமுக ஆட்சியில பாதுகாப்பே இல்லை, தனியா இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு பாதுகாப்பே இல்லை. சரியா நிர்வாக ரீதியா தான் நல்லா இருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது பிளீச்சிங் பவுடருக்கு பதிலாக சுண்ணாம்பு போடுறாங்க. தவறை சுட்டி காட்டினா என்ன ஊடகம் அப்படின்னு ஆணவத்துல பேசுறது. சோ ஓட்டு போட்ட மக்கள் எதுவுமே கேட்க கூடாதா? கேட்டா மிரட்டல் தானா, உருட்டல் தானா, நியாயமான பதில் இல்லையா? தவறு செய்தவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லையா? அப்புறம் நீங்களாம் மக்கள் பிரதிநிதியா இருந்து என்ன பயன்? சோ ஒட்டுமொத்தமாக திமுக ஆட்சி என்றாலே வந்து ஏமாற்றம் தானா? சமூக வலைதளத்துல திமுகவை இன்னைக்கு திட்டி தீக்குறாங்க. மேயர் பிரியா அவர்கள் ஊடகம் இருக்குது என்று தெரிந்து கூட ஊடகத்தை கேமராவா பண்ணியா அப்படின்னு அலட்சியமாக சொல்றாங்க. மொத்தத்துல மேயர் பிரியா அரசியல் களத்துக்கு புதியவர்கள், இரண்டாவது செய்தியாளர்களை எதிர்கொள்ள முடியல, சோ வாயில்லாத பூச்சியா இருக்கிறாங்க அப்படின்லாம் சொன்னவங்க இன்னைக்கு மீடியாவை கதற விட்டுருக்காங்க. தவற பார்த்தும் கண்டுகொள்ளாம போயிருக்காங்க. ஸோ ஓட்டு போட்ட மக்கள் அதிருப்தியில் இருக்கிறாங்க. சரிங்க, திமுக ஆட்சி என்றால் இதெல்லாம் சகஜம்தான் என்று எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையும் அடுக்கடுக்காக குற்றச்சாட்டு வைப்பாங்க. தொடர்ச்சியாக கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பழிக்கு பழி வாங்குகின்ற நிகழ்வெல்லாம் வச்சுக்கிட்டு தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, பாஜக குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இந்த பொய் குற்றச்சாட்டுக்கெல்லாம் தமிழக மக்கள் தர்மடி தர போறாங்க. சட்டம் ஒழுங்கு இந்தியாவிலே தமிழகத்துல தான் சரியா இருக்குது. உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முதலீட்டாளர்களும் தமிழகத்தில் வந்து தான் முதலீடு செய்கின்றார்கள். அதனால தமிழகம் பாதுகாப்பா இருக்குது இந்தியாவில. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில இருக்கிற வரைக்கும் பெண்களுக்கு நாங்க தான் பாதுகாப்பு, எங்களை விட்டா யாருமே இல்லை. யாராவது தவறு செய்தால், யாராவது கண்ணியம் தவறாக நடந்து கொண்டால் நடவடிக்கை எடுப்போம், நாங்க தயங்க மாட்டோம், நாங்க பெண்களை மதிக்கின்றோம் என்று இப்பதான் அறிக்கை விட்டாரு. நேற்று தான் அதை பத்தி நாம அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அதை பத்தி நாம் தான் சுட்டி காட்டியிருந்தோம். ஆனா இன்னைக்கு என்னன்னு பார்த்தா திமுகவுடைய அதிகாரப்பூர்வமான செய்தி தொடர்பாளர் ஆண்டிகளை கரெக்ட் பண்ணிட்டோம், எங்க ஆட்சி மீண்டும் அப்படின்னு சொல்றாரு. இதற்கெல்லாம் என்ன விடிவு காலம்? உங்களுடைய பதில் என்ன? சேர்த்தே சொல்லுங்க. நன்றி நண்பர்கள்.